அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெகதீபன் ஜெர்மனிலேருந்து இன்றைக்கு பார்க்க போகிற இடம் வந்து ஒரு பார்க்கத்தான் காட்ட போகிறேன் நான். அதில் வந்து நான் நிற்கிற இடம் வந்து இப்போ மினலார் பேடர்ன்ற இடம் உண்டு, அதில் நான் நிற்கிறேன். இதில் அந்த ரோட்டில் ஒரு ரெயின் போகிற இடம் உண்டு, அதை தாண்டி தான் ரோட்டில் நடந்து போக போகிறேன். நேராக பார்க்குறது வந்து நீங்கள் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அது வேலை நடந்து கட்டி கொண்டிருக்காங்க. வாங்க போகலாம். -8 டிகிரி இது குளிர் இன்றைக்கு. இது வந்து ரெஸ்டாரண்ட் மூடி இருக்காங்க. பனிப்பொழிவு மிக அதிகமானது இந்த வருடம். பனிப்பொழிவு அதிகம். இந்த இடம் ஒரு பார்க் உண்டு, பார்க்கில் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். ஓகே, நான் நடந்து வந்துட்டேன். இப்போ நான் நடந்து வந்து நடுவில் நிற்கிறேன், ரோட்டில் நடந்து வந்து.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பார்க் உண்டு. இந்த பார்க்கு வந்து சம்மர் டைமில் மட்டும்தான் வடிவாக இருக்கும். வின்டர் டைமில் மரங்கள் எல்லாம் அப்படி பட்டிருக்கும். அந்த பறவைகள் இருக்குது. அதோட சேர்த்து பறவைகள், மரங்களும் சில இடங்களில் மரங்கள், பூ மரங்கள் அதெல்லாம் நடிப்பாங்க, வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சம்மர் டைம் இல்லை, மற்றது எல்லோரும் வெயில் டைமில் இதில் எல்லாம் பாயெல்லாம் போட்டு இருந்து இருந்து ஃபேமிலியாக வந்து இருப்பாங்க. அப்படியான இடம் இது. முன்னுக்கு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. கொஞ்சம் தள்ளி போனால் 1 கிலோமீட்டர் நேராக போனால் வந்து டிவி சென்டர் இருக்குது. டிவி சுக்கா டிவி சென்டர் இருக்குது. சூரியன் இருக்குது. குளிர் வந்து -8. வடிவான இடம் இது. பெரிய இடம். நேராக நடந்து போக போக ஒரு கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் நேராக இருக்குது. நாங்கள் இப்போ நடந்து போவோம் வாங்க. இதில் சின்ன ஆரமாக என்று கொடுத்துருக்காங்க. அதை வந்து செயற்கையாக செய்த ஆறு. ஒரு பாதமாக இருக்குது. இதில் நின்று பார்க்கலாம். ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக சின்ன கொட்டி இருக்குது பாருங்கள். -8 டிகிரி குளிர், ஆனால் வெயில் அடிக்குது பாருங்கள். பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த தண்ணி இது வந்து ஒரு ஓட, இதால் சம்மர் டைமில் தண்ணி அப்படியே ஓடி வரும், வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஓடி வரும். ஆனால் அந்த ஐஸ் கொட்டி அப்படியே கல்லாயிட்டு பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே கல்லாயிட்டு கல்லாயிட்டு பாருங்கள். இந்த மேலுக்கும் அதே மாதிரி தான், மேலுக்கும் அதே மாதிரி தான். நான் இப்போ இதுக்கு மேலே நடந்து போடலாம், நடந்து போடலாமா? நான் அந்த ஷூ சரக்கு வேண்டிய நடக்கையில் நான் பாருங்கள். மேலுக்கும் இதால் தண்ணி ஓடி வரும், அப்படியே தண்ணி ஓடி வரும். எல்லாம் இந்த குளிரில் தண்ணி அப்படியே ஐஸ் கட்டி ஆகிட்டு கட்டி ஆகிட்டு இது வரைக்கும் கட்டி ஆகிட்டு பாருங்க. இது வரைக்கும் கட்டி ஆகிட்டு இந்த தண்ணி அப்படி இதோட வந்து சேர்ந்து அப்படியே அந்த பக்கத்தால் போகும். மேலேருந்து தண்ணி ஊற்றி போடும். சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு வந்து மேலேருந்து அப்படி தண்ணியை ஊற்றி கொண்டே இருக்கும். இதில் போட்டிருக்காங்க. ஒரு கல் மேலே போட்டிருக்காங்க. அந்த கல்லுக்கு மேலே தண்ணி அப்படியே வடிஞ்சு அப்படின்னு பார்க்க அழகாக இருக்கும். சம்மர் டைம் இதில் இந்த மரங்கள் எல்லாம் சைடில் உள்ள மரங்கள் எல்லாம் பச்சை பசேண்டு வடிவாக இருக்கும். சில இதில் பூ மரங்களும் அதில் இருக்குது. பூ மரங்களும் அதில் நாட்டுவாங்க. இருங்க, அப்படியே இருக்குது. இது மேலே ஆக்கள் நடக்கிறது பாலம் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த பாலத்தால் அப்படி நடந்து அங்கால போகலாம். அப்படியே தொடர்ந்து காட்டுறோம்பாங்க உங்களுக்கு. பயங்கர குளிர் பா, கையெல்லாம் நகமெல்லாம் குத்துது. அப்படியே வீடியோ எடுத்து போட வேண்டதுக்கான நான் வந்து எடுக்கிறேன். எடுத்து ஆக்களை தான் பார்க்கணுன்றதுக்காண்டி. இப்போ பாருங்கள், இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், சாப்பாடு போடக்கூடாதுன்றதுக்காண்டி சொல்லிக்கோ. இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், சாப்பாடு போடக்கூடாது அந்த பறவைகளுக்கு, நீந்தக்கூடாது. மற்ற நீந்துற போட்டு ஒரு படம் ஒன்று போட்டிருக்காங்க, என்னென்னு தெரியல. அது இது பெரிய செயற்கையான ஒரு ஆறு, செயற்கையான ஆறு தான் அது. இந்த பறவைகள், புறா, அங்கே சின்ன பறவை ஒன்று இருக்குது. மற்றது தாரை, அந்த இது தாரா எல்லாம் விளையாடுதுகள் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்னா பெருசு, கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோ இருக்கும் போல அது. அங்கால ஒரு ஓட தண்ணி மாதிரி தான் இருக்குது நினைக்கிறேன். ஓட மாதிரி தான் இருக்குது, ஓட தண்ணி மாதிரி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும். இங்கே ஒரு சைட்டில் புறா கூட்டம், சாப்பாடு கிடக்கு போல், அதான் கொத்தி சாப்பிடுது என்னத்தையும். இதை பாருங்கள், கிட்ட வராங்க ஆக்கள். அப்படியே நேராக போவோம்.
இதில் வந்து ஒரு பைப் ஒன்று இரும்புக்குள்ள பைப்பில் வந்து தண்ணி வந்து வந்துருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, இதுதான் அந்த தண்ணி ஓடுறதுக்கு காரணம் நினைக்கிறேன். இந்த இதில் வர தண்ணி அப்படியே அப்படியே ஓட்ட தண்ணி மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இதில் வர பவரில் தண்ணி பவரில் வந்து அப்படியே தண்ணி ஓட தண்ணி மாதிரி ஓடிக்கொண்டிருக்கு. அப்படி இருக்கலாம். இதுலேயும் போட்டிருக்காங்க அந்த சாப்பாடு போடக்கூடாது அது என்ன சொல்லி. சமரித்த மடியாக இருக்கும். சமருக்கு நான் திரும்ப வந்து இந்த இடத்த வந்து நான் வீடியோ எடுத்துட்டு திரும்ப போடுவேன். பாருங்க, இதை ஃபுல்லாக இந்த இடத்த எடுத்து போகிறேன்னா கிட்டத்தட்ட 20-30 நிமிஷம் எடுக்கும். நான் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இந்த வீடியோ முடிக்கிறத பார்க்குறேன். ஏண்டா ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்கும் தானே, டைம் கூட இருந்தால் அதனால் சொல்கிறேன். சுருக்கமாக உங்களுக்கு அழகான இடம், ஆனால் சமரித்தான் வடியாக இருக்கும் பாருங்கள். அதில் வெள்ளை ஒரு வெள்ளை அண்ணன் தமிழ் வெள்ளை தாரா உண்டு, அது இதே இருக்குது. வீடியோக்கு வந்து போஸ்ட் கொடுக்குறாரு ஆள். அதான் வடிவாக இருக்குது. இது இருக்கு, இது என்ன இது பெருசு, அதை விட இது பெருசு. இது வந்து 5 கிலோ 6-7 கிலோ இருக்கும் போல இருக்கு. 5 கிலோ மேலே இருக்கும் கிட்டத்தட்ட. கையெல்லாம் குத்துதுப்பா. இதை சுற்றி காட்டிட்டு அங்கால இடம் ஒன்று இருக்குது, தண்ணி ஓடி வர மாதிரி வந்து அதையும் காட்டுறேன் உங்களுக்கு.
நிறைய இடம் இருக்குது. ஜெர்மனியில் லாக்டவுன்டபடியால் இடம் போயிடாது. ஃபார்மசியும் ஃபுட் சிட்டியும் தான் திறந்துருக்காங்க. மற்ற எல்லாம் மூடி இருக்காங்க. இன்றைக்கு 11ஆம் தேதி 2ஆம் மாதம், திரும்ப வார மாதம்தான் லாக்டவுன் எடுப்பாங்க போல, அப்படி தான் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய இடங்களில் நிறைய வீடியோ போடுறதுக்கு இருக்கேன். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பறவைகள் தான் இருக்குது. சின்ன சின்ன தாராக்கள், புறா, வேறு வேறு பறவைகள். இப்படி வேறு பாருங்கள். சுற்றி வளைச்சு அப்படியே கட்டியிருக்காங்க. இரும்பால் அடித்து, ஓ இரும்பு தகடு பேண்ட் அடித்து அப்படியே ஒரு சின்ன ஒரு இது மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. செயற்கையாக செய்தது தான் ஃபுல்லாகவே. ஆனால் பழமையான இடம், ஃபேமஸான இடம் இந்த இடம். ஒரு மாமா இருக்குது. இதுலேயும் சின்ன பாலம் வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன இந்த ஆறு போகிறதால வடிவாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி ஒரு பாலம் வந்து போட்டிருக்காங்க. அது பார்க்க அழகாக இருக்குது. இந்த மரங்கள் எல்லாம் சம்மர் டைமில் அப்படியே வடிவ பச்சை பசேன்னு இருக்கும். பாருங்க, இது அங்கால நேராக பார்த்தீங்கன்னா அது பெரிய இடம். இது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இருக்கும் போல. அங்கே அந்த தொங்கல் இருந்து இந்த தொங்கல் வரைக்கும் அப்படியே போய்கொண்டே இருக்கும். இதில் தண்ணி ஓடி வர இடம் ஒன்று இருக்குது, போய் பார்ப்போம். தண்ணி ஓடி வர மாதிரி மேடு பள்ளமாக வச்சுருக்காங்க. மேடு பள்ளம் வச்சா தண்ணி ஓடி வரும் தானே. யா, பெரிய மலை மாயன் இருக்குது. அது வெறும் மண்ணால் செய்த ஒரு மேடு மாதிரி தானே, அது பனி கொடுக்குறதால மலை மாதிரி இருக்குது. பாருங்க, இதில் தண்ணி ஓடி வருது. பனி அப்படியே கரைஞ்சி அப்படியே குளிர் தண்ணி அப்படியே ஓடி வருது பாருங்க. பார்க்க வடிவாக இருக்காண்ணா, வடிவாக பயங்கர குளிராக கிடக்கு. அப்படியே ஆறு மாயண்டு செட் பண்ணியிருக்காங்க, சின்ன குளம் மாயண்டு. இந்த தண்ணி வைத்து இந்த குளத்தில் கலக்குது. நான் இந்த படிக்கட்டு மேலே கட்டிருக்காங்க, நான் படிக்கட்டுக்கிட்ட வந்துட்டேன். இதில் அந்த சின்ன ரிவ்யூ ஒன்று பாருங்கள். அங்கே பெரிய சேர்ச் ஒன்று இருக்குது. இது அந்த தொங்கல் வரைக்கும் போகும், பெரிய இடம் இது. இந்த இடம் தான் நான் சொன்ன இடம். இந்த இடம் வந்து பின்பக்கம் தொங்கல். இதோட நேராக போகல, அப்படியே போய் கொண்டிருக்கும் அது இடம் இருக்குமானா. எல்லாம் தண்ணியெல்லாம் உறைஞ்சிட்டு, இதெல்லாம் தண்ணியெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும், உறைஞ்சிட்டு பாருங்க. சின்ன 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 இது என்ன இருக்குது, பெரிய மரம் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா சின்ன பறவைகள் உண்டு இதாக இருக்குது. சின்ன குருவி மாய் பறவைகள். இதில் பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு, ஃபுல்லாக அப்படியே ஓடிக்கொண்டிருக்கு. கிளிஸ்டர் சூரியனை உதிக்குது, ஆனால் பயங்கர குளிர். இஞ்சாலையும் ஒரு சின்ன குளமாக ஒன்று இருக்குது. இதில் பாருங்கள், பனி உறைஞ்சி அப்படியே கட்டி ஆகிடுது, ஐஸ் கட்டி ஆகிடுது தண்ணி. பாருங்கள், புல் அங்கால தண்ணி ஒரு மஞ்சால ஃபுல்லாக அப்படி நிலமாக இருக்குது. அப்படியே ஐஸ் பிடிச்சி கட்டியாகி பாருங்கள், அப்படி ஜோதிச்சு பாருங்கள், அப்படி குளிராக இருக்கு வண்டு. அந்த ஆறு அங்கே வரைக்கும் போகுது. அது அப்படியே ஃபுல்லாக ஐஸ். கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். இது ஆறு தான் இது. இந்த இது வழுக்கும், இது சரக்கும், கால் வச்சால் அப்படியே சரக்கி கொண்டு போகும். பாருங்க, கடுமையான இதாக இருக்குது. பனி உறைஞ்சி அப்படியே அரைவாசி தண்ணிலையும் அரைவாசி பனி கட்டி இதுக்கு மேலே நடந்து போகுது. இந்தா பாருங்கள், தண்ணி அரைவாசி உறைஞ்சிருக்கு, அரைவாசி உரையில்லை. இந்த பக்கம் தண்ணி அந்த தண்ணி அப்படியே உறைஞ்சி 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 குளிர் கூட இடங்கள்ல வந்து உறைஞ்சி அதுக்கு மேலே நின்று மேயுது. அதுக்கு மேலே சாப்பாடு பான் துண்டுகள் ஆக்கள் போட்டிருக்காங்க, அது சாப்பிட்டு கொண்டிருக்கு.
மேல் பக்கத்தால் வந்து அது ரோட்டுக்கு வருது. அது அங்கால சிட்டிக்கு போகிறண்டால் சிட்டியிலேருந்து 5 நிமிஷம் அங்கேருந்து தான் வருது இந்த ரெயின்.
மரச்சோலை மாதிரி பார்க்க அது வடிவாக இருக்குது. ரெண்டு சைட்லேயும் மரம் நாட்டிருக்காங்க. நான் மேலுக்கு வந்துட்டேன் இப்போ, ஆக மேலுக்கு. இதோட இன்னொரு தட்டு இருக்குது மேலுக்கு. மேடு பள்ளமாக இந்த இடம் இருக்குது ஃபுல்லாகவே. பாருங்கள், ரெண்டு சைட்லேயும் மரம் நட்டுருக்காங்க. வடிவா சம்மர் டைமில் மரம் எல்லாம் ஃபுல்லாகவே நல்லா இலையெல்லாம் தழைச்சி பச்சை பசேன்னு இருக்கும். அங்கே வரைக்கும் நேராகவே அது செட் பண்ணி அப்படியே ஒவ்வொரு மரத்துக்கு நேர் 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 நேராக அப்படியே மரம் நட்டுருக்காங்க. வடிவாக இருக்குது. ஓகே நண்பர்களே, இத்துடன் இந்த வீடியோ முடிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.